திண்டுக்கல் மாவட்டத்தில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ரேஷன் அரிசி கடத்தலில் ஈடுபட்ட இருநூத்தி தொண்ணூறு பேர் மீது இருநூத்தி எண்பத்தி மூணு வழக்குகள் பதிவு. எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோ ரேஷன் அரிசி, இருபத்தி எட்டு வாகனங்கள் பறிமுதல். திண்டுக்கல் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை பிரிவு போலீசார் நடவடிக்கை. திண்டுக்கல் மாவட்டத்தில் பொது விநியோக திட்டத்தின் கீழ் பொதுமக்களுக்கு வழங்கப்படும் பொருட்களை பொறுத்தவரை அரிசி மட்டுமே பிரதானமாக கடத்தப்படுகிறது. இந்நிலையில் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு துறை பிரிவு எஸ்பி இனிகோ திவ்யன் மேற்பார்வையில் டிஎஸ்பி இளந்திரையன் தலைமையில் திண்டுக்கல் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு ஆய்வாளர் சுகுணா, சார்பு ஆய்வாளர் ராதா மற்றும் காவலர்கள் திண்டுக்கல் மாவட்டம் முழுவதும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பல்வேறு இடங்களில் நடத்திய சோதனையில் ரேஷன் அரிசி கடத்தியதாக இருநூத்தி எண்பத்தி மூணு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு இருநூத்தி தொண்ணூறு பேர் கைது செய்து அவர்களிடமிருந்து எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பது கிலோ ரேஷன் அரிசி மற்றும் இருபத்தி எட்டு வாகனங்கள் பறிமுதல் செய்ததாக திண்டுக்கல் குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வு பிரிவு போலீசார் தெரிவித்துள்ளனர்.